கொஞ்சம் எங்கே என்ன எங்கே தெரியல, ஒரு ஆள் நிற்கிறேன். அப்படியே ரைட் சைடில் என்ன வரது.
ஆட்டி விடுங்க, ஆட்டி விடுங்க. ஆ
முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு பெரியாத நல்லூர் S V K real ultra Marungur E M S Mohammed. இரண்டாம் பரிசு பெறுவதற்கு கோட்டை நத்தம்பட்டி மீசை ரவி புண்ணியம்ப மரம் செல்வா பிரதர். மூன்றாம் பரிசை பெறுவதற்கு பாகநேரி களத்தி ஐயனார் விக்னேஷ் சீசாலா கதுப்புலி அங்கு சாமியா பொட்டிபுரமுதூரை சேர்ந்த சுபனம்மாளா கைக்குடி ராஜேந்திர ரம்பலமா கோட்டை நத்தம்பட்டி மீசை ரவியா. போட்டுப்பா போட்டுப்பா போட்டுப்பா. முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு மதுரை மாவட்டம் கோட்டநத்தம்பட்டி மீசை ரவி புலியடி நம்ம மரம் செல்வா. இரண்டாம் பரிசை பெறுவதற்கு மருங்கூர் இ எம் எஸ் முகமது பொய்யாத நல்லூர் எஸ் கே ரியல் மூன்றாம் பரிசை பெறுவதற்கு கதுப்புலியை சேர்ந்த அங்கிச்சாமி. நான்காம் பரிசு பெறுவதற்கு நுடோடரார் நந்தகுமார் நினைவாக சிற்பி ரமேஷ்.
லைட்டாக ஓட்டுங்க,
கடுமையான போராட்டத்திற்கு ஐந்தாவது ஆறாவது ஏழாவது எட்டாவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் கோட்டநத்தம்பட்டியா மருங்கூரா, கோட்டநத்தம்பட்டியா மருங்கூரா, திருநாங்கட்டை சேர்ந்த பிரகாசா, ஒத்தகுடியை சேர்ந்த குமாரா. மெதுவா மெதுவா போட்டா. முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு பொய்யாத நல்லூர் எஸ் சி கே ரியல் அல்டா பி எம் எஸ் முகம்மது மருந்து ரோட்டு இருந்த சாரதி திருநாங்காடு பிரகாஷ்.
லைட்டாக ஓட்டிங்க.
இரண்டாம் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் கோட்டை நத்தம்பட்டி மீசை ரபியா புலியடி தம்பா மரம் செல்வா பிரதர். மூன்றாம் பரிசு பெறுவதற்கு நெடோடு நெடோடியார் நந்தகுமார் நினைவாக சிற்பி ரமேஷ் ஓட்டி வருகின்ற சாரதி சதீஷ். நான்காம் பரிசு பெறுவதற்கு பாகநேரி ராமநாத தேவர் நேசமணி புகைப்பட கலைஞரா செட்டி பிரமுகர் சுபனம்மாள் பெரியாண்டவரா ஓட்டி வருகின்ற சாரதி அழகு சுந்தரா.
லைட்டாக போய்க்கினேன்.
கடுமையான போராட்டம் பிறகு ஆறாம் பரிசு பெறுவதற்கு கருப்புலியை சேர்ந்த அங்கிசாமி.
ரெண்டாவது மாட்டுக்கு சைடில் வச்சுருங்க. அப்படியே ஓட்டிக்கிட்டே இருங்க, நிப்பாட்டிடுவோம்.
ஏழாவதாக கைக்குடி ராஜேந்திரன் ஓட்டி இருந்த சாரதி பனங்குடி முன்னாள் ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் அருண். எட்டாம் பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்டம் பொட்டி பெரம்புதூர்.
சிவனம்மாள் பெரியாண்டவர் துணாய். கடுமையான போராட்ட பிறகு முதல் பரிசு பெறுவதற்கு பொய்யாத நல்லூர் எஸ் கே ரியல் எல்தா மருங்கு இ எம் எஸ் முகமது அவர்கள் மாடு முதல் மாடு ஏற்றி வந்த சாரதி செல்லாங்காடு பிரகாஷ். வாக்கலை காடு நீல நீல கண்டார். இரண்டாம் பரிசு பெறுவதற்கு கோட்ட நத்தம்பட்டி மீசை ரவி.
ஓட்டுங்க, ஓட்டுறாங்க, ஓட்டுங்க, ஓட்டுங்க.
புளியடி தம்பம் அருண் செல்வா பிரசாத்.
விடுங்க விடுங்க, ஒரே தான் காட்டிட்டு போயிடும். அப்படியே எல்லாத்தையும் காட்டிட்டு போயிடும். எல்லாத்தையும் காட்டிட்டு போயிடும்.
கடுமையான பிறகு மூன்றாம் பரிசு பெறுவதற்கு பொட்டி பெரும்புதூர் சிவனம்மாள் பெரியாண்டவர் துணாய்.
மாடு இங்கிட்டு தான் வருது.
ஓட்டி வருகின்ற சாரதி அழகு சுந்தரா. எறும்புகுடியை சேர்ந்த அழகு சுந்தரா. நான்காம் பரிசு பெறுவதற்கு நேசமணி போக்குவரத்து ஓட்டி வருகின்ற சாரதி காதலரியை சேர்ந்த ராமன் நாடார். பதினெட்டு மனோஜ்குமார் சீடு விழுந்துருச்சியா?
அந்த ஆறாவது பிரைஸுக்கு தான் இங்கே ஓட்டு.
சிவகங்கை மாவட்டம் பாகநேரி வாய்க்கோட்டை நாடு பாகநேரி ராமநாதத்திரவன் நேசமணி போட்டோ பிரதி ஓட்டி வருகின்ற சாரதி ராமநாதன் மதகுபட்டி மனோஜ்குமார். நேரா போயிடாம திரும்புற சாரதியே வலது பக்கமா வரணும், வலது பக்கம் வளைவு போஸ்ட் இருக்கு, சின்ன போர்டு இருக்கு, போட்டுப்பா. கார்பெட்டு கார்பெட்டு கார்பெட்டுப்பா.
ஓட்டுங்க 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 ஓட்டுங்க.
யாரு அந்த பின்னாடி வருது? இந்த மஞ்சள் டீ முன்னாடி வரையா இல்லையா? தெரிய மாட்டேன், அப்புறம் பரிசே தர மாட்டேன் பாத்துக்க, முன்னாடி வந்துரு. அவனுக்கு ஐடியா கொடுக்க வேண்டாம். வாயா முன்னாடி வாயா. முதல் பரிசு பெறுவதற்கு யாதநல்லூர் எஸ் கே ரியல் எஸ்டாப்
அண்ணே ஓட்டுனே ஓட்டுனே. ஏனே
மருங்கூர் இ எம் எஸ் முகமது. இரண்டாம் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் பொட்டிபுரம்பத்தூர் சுபண்ணம்மாள் பெரியாண்டவர் சாமி துணை. ஓட்டி வருகின்ற சாரதி எருமைகுடி அழகு சுந்தரா பண்ணைபுரம் பிரேம். மூன்றாம் பரிசு பெறுவதற்கு பாகநேரி ராமநாத பிரபார் தேசமணி கோட்டோகிராபி பாகநேரி. ஓட்டி வருகின்ற சாரதி ராமநாதன் மதகபட்டி மனோஜ்குமார். நான்காம் பரிசு பெறுவதற்கு கோட்டநத்தம்பட்டியை சேர்ந்த மீசரதி புளியடி தம்ப மருந்துதல்வா பிரசாத். ஓட்டி வருகின்ற சாரதி கொட்டகுடி குமார் ஆனந்தாய். கடுமையான போராட்டம் பிறகு ஐந்தாம் பரிசு பெறுவதற்கு அறிவுறுத்த ஐநூறு வைக்கிறார்.
ஓட்டுனே ஓட்டுனே ஓட்டுனே. மாடு வரசு வருதுண்ணே.
போடுவா போடுவா போடுவா. தமிழ் வருட பிறப்பை முன்னிட்டு புளியடி தம்பம் சுற்றுவட்டார நண்பர்கள் சார்பாக நடத்தப்படுகின்ற பந்தயம். ஒன்றல்ல இரண்டல்ல சிறிய மாட்டு பந்தயத்திலே மொத்தம் எட்டு வண்டிகள். எட்டு வண்டிகளே முதலில் சீட்டு எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் பொய்யாதநல்லூர் எஸ் கே ரியல் அல்தாப், ராமநாதபுரம் மாவட்டம் மருங்கூர் இ எம் எஸ் முகமது. இரண்டாம் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் பொட்டி பெரம்புதூர் சுபனம்மாள் பெரியாண்டவர் சாமிதுரை ஓட்டி வருகின்ற சாரதி எருமைவழி அழகு சுந்தரம். சாரதிகளே வலது பக்கம் காரணிக்கு கவனம். மூன்றாம் பரிசு பெறுவதற்கு பாகனேரி ராமநாத தேவர் நேசமணி புகைப்பட கலைஞர். ஓட்டி வருகின்ற சாரதி ராமநாதன் மதகப்பட்டி மனோஜ்குமார். நான்காம் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் கோட்டநத்தம்பட்டி மீசை ரவி.
ஓட்டிங்க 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 ஓட்டிங்க
புலியடி தம்பம் அருண் செல்வா பிரதார்.
ஓட்டுனேன்.
ஓட்டி வருகின்ற சாரதி கொட்டகுடி குமார் ஆனந்தான்.
ஏண்ணே ஏண்ணா
பைக்ரா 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 உள்ளடி சத்தம் போடுறாப்புல வாங்க. முதல் பரிசு பெறுவதற்கு கொடி பரிசு பெறுகின்ற சாரதிக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். முதல் பரிசு பெறுகின்ற மாட்டினுடைய உரிமையாளர் யார் என்று பார்க்கும் கடுமையான போராட்டம். இந்த பந்தயத்தில் ஏற்படுத்திய புரியலி நந்தா சுற்று வட்டார நண்பர்களின் ஆக்கமா பரிசு தொகை யார் பெறப்போகின்ற ஏக்கமா எங்க பாத்துருவா? யார் மெதுவா போட்ட கொடி வந்துருக்கா உங்களுக்கு? மெதுவா மெதுவா. முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற நாடு புதுக்கோட்டை மாவட்டம் பொய்யாத நல்லூர் எஸ் ரியல் அல்தாப், ராமநாதபுரம் மாவட்டம் மருங்கூர் இ எம் எஸ் முகமது ஒரு மாடு முதல் மாடு. ஓட்டி வருகின்ற சாரதி தென்னாங்காட்டை சேர்ந்த பிரகாஷ். வாசலை காடு நீலகண்டன் தஞ்சை மாவட்ட சாரதிகள். வசீலா அம்பலம் குறுக்க விடுறதா சரியான கோளாரா இருக்காதியா? இரண்டாம் பரிசு பெறுவதற்கு பாகநேரி ராமநாத தேவர் நேசமணி புகைப்பட கலைஞர்.
ஓட்டிங்க லைட்டா லைட்டா ஓட்டிங்க.
ஓட்டி வருகின்ற சாரதி ராமநாதன் மதகுபட்டி மச்சான் வினோத்குமார்.
ஓட்டுங்க
மூன்றாம் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் பண்ணைபுரம் அருகாமையில் பொட்டிபுரம் சிவண்ணம்மாள்.
ஓட்டுனேன் ஓட்டு பக்கத்தில் வந்துருச்சு.
கார்பட்டா கார்பட்டமே கார்பட்டமே. ஓட்டி வருகின்ற சாரதி அழகு சுந்தரம் பண்ணைபுரம் பிரேயா. நான்காம் பரிசு பெறுவதற்கு கோட்டை நத்தம்பட்டி மீசரபி மதுரை மாவட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா, தேனி மாவட்டமா, மதுரை மாவட்டமா? கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு பொய்யாத நல்லூர் எஸ் சி கே ரியல் அல்தாப்.
மருங்கூர் இ எம் எஸ் முகம்மது அவர்கள் மாடு முதல் மாடு ஓட்டியிருந்த சாரதி தில்லாங்காடு பிரசாத். வாசலை காட்டைச் சேர்ந்த நீல நீல கண்டார். இரண்டாம் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் கொட்டி பிரம்பது சிவனம்மாள் பெரியாண்டவர் துணை. ஓட்டி வருகின்ற சாரதி எரம்புகுடி அழகு சுந்தரம் பண்ணைப்புரம் பிரேம். மூன்றாம் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் பாகநேரி ராமநாத தேவர் நேசமணி புகைப்பட கலைஞர் பாகநேரி. ஓட்டி வருகின்ற சாரதி ராமநாதன் மதகுபட்டி மனோஜ்குமார். நான்காம் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் கோட்ட நத்தம்பட்டி மீசை இருந்த அருண் செல்வா பிரதர் புலியடி தம்பா. ஓட்டி வருகின்ற சாரதி கொட்டகுடி குமார் ஆனந்தான். ஐந்தாம் பரிசு ஆறாம் பரிசு பெறுவதற்கு கதப்புலி அங்கை சாமியா நெடோடு ஆர் நந்தகுமார் நினைவாக சுத்தி ரமேசா கைக்குடியைச் சேர்ந்த ராஜேந்திரன் அம்பலமா.
ஓட்டிங்க ஓட்டிங்க
கடுமையான போராட்டம்.
ஓட்டிங்க ஓட்டிங்க ரைட்டாக ஓட்டிங்க ஓட்டிங்க ஓட்டிங்க.
முதல் பரிசு பெறுவதற்கு பொய்யாத நல்லூர் ரியல் எஸ்டேட். கொடி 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 வந்திருக்கு. மாடெல்லாம் வருதாட்டுங்க வருதாட்டு ஓட்டாடு ஓட்டு பேசுறேன்னு ஒருவரும் தொட்ட பரிசுக்கு நீ கேட்ட முதல் பரிசு பையாதரல்லோ. இரண்டாவதாக வெற்றி பெறும்போது மூன்றாவதாக நேசமணி புகைப்பட கலைஞர்.
சுத்திருங்க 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 சுத்திருங்க. ஆ
சட்டக்கூடிய வருஷம்
செல்ட்டு மாறி சுத்துங்க. ஓட்டுங்க ஓட்டுங்க
ஆயிரம் ரூபாய் பையனு. நான்காம் பரிசு பெறுவதற்கு கோட்டநத்தம்பட்டி மீ செய்கிறது. இப்ப ஓரங்கட்டி போய் ஓரங்கட்டி போய் யாரும் வராதியா? போட்டுப்பா போட்டுப்பா.
ஓட்டுங்க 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 ஓட்டுங்க.
நல்லா ஆட்டு போய் பச்சை போய் வாழ்த்துக்கள். தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். போச்சா போச்சா சோழா. புடியா புடியா புடிச்சு ஏற்று வந்துடுறா. எத்தனை ஆறு பரிசு இருக்கா?
அது அரை கிலோமீட்டர் போயிருக்கு.
முதல் பரிசு பெறுவதற்கு ஓட்டி வருகின்ற சாரதி அழகு சுந்தரம் பண்ணைபுரம். எப்ப மெதுவா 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 போட்டுப்பா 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 போட்டுப்பா.
ரைட்ல வச்சு
முதல் பரிசு பெறுவதற்கு பொட்டி பிறந்ததோ. எப்பா ஊரங்கட்டி போப்பா ஊரங்கட்டிப்பா. எப்ப ஊரங்கட்டிப்பா ஊர
போட்டும் போட்டும்.
ஏ நாலாவதுடா, நாலாவது ஓட்டு, நாலாவது ஓட்டிரு.
ஆறு பிரைஸ் இருக்கு, போயிட்டு வந்துருங்க.
தனியா கொடி.
அடே ஆறு பிரைஸ் இருக்கு, போயிட்டு சுத்திட்டு வந்துருங்க.
மூணு நீங்க மூணு
நீங்க மூணு
மூணாவது
மூணு.
ஏய் ஏத்தா
முதல் பரிசு பெறுவதற்கு மாடு தனியா
அவர் என்ன பண்றாப்புல?
பொட்டி பெரும்பது சிவனம்மாள் பெரியாண்டவர் எல்லாம் நடந்துருச்சியா. இரண்டாம் பரிசு பெறுவதற்கு போட்டுப்பா போட்டுப்பா பாகனேரியை சேர்ந்த ராமநாதன் நேசமணி போட்டோகிராபி. மூன்றாம் பரிசு பெறுவதற்கு கோட்டை நத்தம்பட்டி கோட்டை நத்தம்பட்டிய மீசை ரவி புலியடி தம்பு மரன் செல்வா.
விட்டுட்டு அடுத்ததுக்கு போமா?
அண்ணே போட்டு பண்ணி முத மாட்டுக்கு பேரு முத மாட்டுக்கு பேருனே முத மாட்டு பேரு முத மாட்டு இறக்கி விடுங்க. பேர் யார் பேரு? இன்னைக்கெல்லாம் மனசுக்கெல்லாம் யோகத்தை மறிக்க முடியலையா? முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் கொட்டி பெரும்புதூர் சிவனம்மாள் பெரியாண்டவர் துணை. இரண்டாம் பரிசு பெறுவதற்கு அண்ணே அப்படியே போட்டோம் அப்படியே போட்டோம் மெதுவா போட்டோம். முதல் மாட்டுக்கு போவோம் அங்கேயே போட்டோம். பாகநேரியை சேர்ந்த ராமநாத தேவர் நேசமணி
போடுங்க நம்ம. ஓட்டு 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 ஓட்டு. லைட்டாக ஓட்டுங்க ஓட்டுங்க ஓட்டுங்க. அங்கிட்டு மாட்டிங்க. எதனாலும் ஓகே. கொஞ்சம் தூரம்.
ஓட்டி வருகின்ற சார் குமார் கார்பெட்டு கார்பெட்டு கார்பெட்டுப்பா. எப்படி நான் தான் கூட்டி போறோம் உங்களை எல்லாம் பாத்துக்க, முன்னாடி போறோம்னா அப்புறம் பாத்துக்க நடந்துருவா. முதல் பரிசு பெறுவதற்கு முதல் மாடு தனியா தேனி மாவட்டம் ஒட்டி பெரும்புதூர். எட்டாவது சீட்டு எடுத்த மாடு தற்சமயம் முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் ஒட்டி பெரும்புதூர் சிவனம்மாள் சிவனம்மாள் சிவனம்மாள். ஓட்டி சென்ற சாரதி அழகு சுந்தரம். இரண்டாம் பரிசு பெறுவதற்கு பாகநேரி ராமநாத தேவர். பாகநேரியை சேர்ந்த நேசமணி புகைப்பட கலைஞர் ஓட்டி இருந்த சாரதி ராமநாதர் மதகுபட்டி மனோஜ்குமார். எல்லாம் நடந்துருச்சு. மூணு கிலோமீட்டர் நாலு கிலோமீட்டர் பின்னாடி இருக்கு மாடெல்லாம். மூன்றாம் பரிசு பெறுவதற்கு கோட்டை நத்தம்பட்டி மீசை ரபீப புலியடி தம்பு மரன் செல்வா பிரதர் ஓட்டி வந்த சாரதி குமார். மெதுவா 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 வலது பக்கம் லாரி.
இரண்டாம் பரிசு பெறுவதற்கு நாங்குநேரி ராமநாத தேவர். மூன்றாம் பரிசு பெறுவதற்கு கோட்டநத்தம்பட்டி மீசை ரவி. மூன்றாம் பரிசு பெறுவதற்கு கோட்டநத்தம்பட்டி மீசை ரவி. புலியடி தம்பம் அருண் செல்வா பிரதார்.
ஓட்டிங்க.
குமாரனே மாறி போயிருக்க. சூப்பர் பந்தயம் இன்னைக்கு. முதல் நாடு தேனி மாவட்டம் பொட்டிபெரும்புதூர்.
ஆம்புலன்ஸ் ஆம்புலன்ஸ் வருது, ஆம்புலன்ஸ் வருது. ஓரம் கட்டுங்கய்யா. ஓட்டிங்க ஓட்டிங்க. ஆ நிப்பாட்டிருக்கேன். டிராக்டரே வந்துருச்சு. சரி போடுங்க, முன்னாடி போடுங்க.
வாழ்த்துக்கள். சூப்பர். சரியான ஆப்பர் புளியடி ரம்பத்துல இன்னைக்கு சரியான ஆப்பர். அஞ்சு ஆறு வந்துருச்சா? கொடிக்கு பேசும் பரிசை தட்டி சென்ற நாட்டினுடைய உரிமையாளர் நெடோடை நந்தகுமார் நினைவாக சிற்பி ரமேஷ் சிற்பி ரமேஷ் ஓட்டி வருகின்ற சாரதி சதியே சிற்பி ரமேஷ்.
ஏய் குத்துதுடா. அருண் நண்டக்கூடாது.